YouTube சொந்தங்கள் அனைவருக்கும் இனிமையான வணக்கம். பசுபதி கண்ணில் விரலை விட்டு ஆட்ட போகும் காவேரி, கூடவே இருந்து சதி செய்ய அடியேனாக மாறிய விஜய். இன்னைக்கு என்ன நடக்குது அப்படிங்கிறத மகாநதி சீரியல்ல இருந்து பார்க்கலாமா? ராகினிக்கும் அஜய்க்கும் நிச்சயதார்த்த வேலைகள் நடைபெற்று வருகின்றது. ஆனால் இந்த நிச்சயதார்த்தத்தை எப்படியாவது நிறுத்திவிட வேண்டும் என்று காவேரி ஏதோ ஒரு பிளான் பண்ணி வச்சிருக்காங்க. அதன்படி நிச்சயதார்த்தத்திற்கு நானும் வருவேன் என்று அனைவரிடமும் சொல்லி காவேரியும் தயாராயிட்டாங்க. இதை பார்த்துக்கிட்டு இருந்த விஜய் காவேரியிடம் இந்த நிச்சயதார்த்தத்தை நிறுத்துவதற்கு பல ஏற்பாடுகளை செய்தாய். அப்படி இருக்கும் பொழுது முதல் ஆளாக வருகிறேன் என்று சொல்லுவது சந்தேகமாக இருக்கின்றது. நிச்சயதார்த்தத்தை நிறுத்துவதற்கு ஏதாவது உன்னிடம் பிளான் இருக்கா என்று விஜய் கேட்கிறாரு. அப்போது அதையெல்லாம் நாளைக்கு பாருங்கள் என்று சொல்லி பழைய ஞாபகங்களை நினைவு கூர்ந்து விஜயிடம் பேசுகிறார். அப்பொழுது காவேரியின் அப்பா இறப்பிற்கு காரணமான பசுபதியை பற்றி சொல்லி கவலைப்படுகின்றார். இதை கேட்டதும் விஜய்க்கும் கண்ணீர் வர ஆரம்பித்து விட்டது. ஆனால் விஜயின் அப்பாவிற்கு மட்டும் ஏதோ குழப்பமாகவே இருக்கின்றது. அதாவது பொண்ணு பார்ப்பதற்கு கூட காவேரி வரமாட்டேன் என்று அடம் பிடித்தார். இப்போ நிச்சயதார்த்தத்துக்கு கூப்பிடாமலேயே கிளம்பி இருக்கிறார்களே, என்ன பண்ண போகிறார் என்ற ஒரு பயம் ஏற்பட ஆரம்பித்து விட்டது. அதற்கு அஜய், காவேரி எல்லாம் ஒரு பெரிய ஆளே கிடையாது, எல்லாத்தையும் என் மாமனாரு பார்த்து கொள்வார் என்று சொல்கிறார். இதனை தொடர்ந்து கோவிலில் விஜய் குடும்பத்திற்காக பசுபதி காத்துக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி முதலில் அஜய் அப்பா அம்மா அனைவரும் கோயிலுக்கு வந்து விட்டாங்க. இவர்களை தொடர்ந்து தாத்தா காரில் வந்து மற்றும் காவேரியும் போயிட்டாங்க. ஆனால் காவேரி இறங்கும் பொழுது ஒரு அடியேனாக மாறி காவேரிக்கு கதவை திறந்து விட்டு மனைவியை அனைவர் முன்னாடியும் கெத்தாக வெளியில கொண்டுகிட்டு வராரு நம்ம விஜய். இதை பார்த்த பசுபதிக்கு வயிற்றெரிச்சல் தாங்கவே முடியல. இதனை தொடர்ந்து ராகினி பற்றிய ஏதோ ஒரு விஷயத்தை அஜய்க்கு வெட்ட வெளிச்சமாக காட்டப் போகிறார்கள் என்பது மட்டுமே புரிகின்றது. அதன் மூலம் இந்த நிச்சயதார்த்தத்தை நடத்த விடாமல் பசுபதி கண்ணில் விரல விட்டு ஆட்டலாம் என்று காவேரியும் பிளான் பண்ணி இருக்கிறாங்க. அந்த வகையில் காவேரிக்கு முழு ஆதரவையும் கொடுக்கும் விதமாக அதை கூடவே இருந்து அனைத்து வேலைகளையும் விஜய் பார்க்க போகிறார். ஆக மொத்தத்தில் ராகினிக்கும் இந்த ஒரு கல்யாணம் தடங்கலாகத்தான் இருக்க போகின்றது. ஆனால் அஜய் ராகினி மீது பைத்தியமாக இருப்பதால் எப்படியும் கல்யாணத்தை பண்ணி விடுவார்கள் என்பது போலதான் தோன்றுகின்றது.
ஆனாலும் கதைப்படி ராகினி அஜய் கல்யாணம் பண்ணிட்டு விஜய் வீட்டுக்கு வந்தால் காவேரிக்கும் ராகினிக்கும் யுத்தமே நடக்கும் வகையில் கதை நீடிக்கும் என்பதாகவும் இந்த கல்யாணம் நடப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு.